தரையில் கீழே இருந்த செடிகள்லாம் நாம் சுத்தம் பண்ணியாச்சு. அதுலேருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தழைகள் கிடச்சிது. இந்த தழைகளை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா பூச்சி விரட்டி ரெடி பண்ண போகிறோம். ஸோ இந்த தழைகள்லாம் கட் பண்ணி நாம் இந்த பாரலில் ஊற வச்சு ஸோ செடிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பூச்சிகள் வர்றதுக்கு முன்னாடி தெளிப்பதன் மூலமாக பூச்சி அதனுடைய வாசத்தினால் பார்த்திங்கன்னா அந்த நாற்றத்தின் மூலமாக தூரமாக போயிடும். ஸோ அந்த பூச்சி விரட்டி தான் நாம் ரெடி பண்ண போகிறோம். ஸோ தழைகள்லாம் நாம் சின்ன சின்னதாக கிளைகளோட கட் பண்ணியாச்சு. அதனுடைய குச்சிகள் இருக்குது. இதை இன்னும் பார்த்திங்கன்னா நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி அந்த பாரலுக்குள்ளே போடலாம். நாம் இப்படி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கலாம். ஒரு வழியாக கட் பண்ணியாச்சு. இந்த தழைகள்லாம் நாம் பாரலில் போடலாம். தழைகளை நாம் தண்ணியை ஊற்றிக்கலாம். அது 2 நாள் ஆயிடுச்சு. இப்போ மூணாவது நாள் பார்த்திங்கன்னா நாம் இதை திறந்து கலக்க போகிறோம். பச்சை கலரில் இந்த தழைகள்லாம் பார்த்திங்கன்னா கருப்பு கலராக மாறிட்டு வருது. 7 நாள் வச்சுருக்கணும். இப்போ நம்ம இதை கலக்குவோம். நிறைய தழைகள் போட்டதுனால பார்த்திங்கன்னா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ 2-3 நாளைக்கு பார்த்திங்கன்னா நம்ம இப்படியே குத்தி வச்சுருப்போம். தழைகள்லாம் பார்த்திங்கன்னா சிதைய ஆரம்பிச்சிச்சுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் சுற்றி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும், கலக்கி விடுவோம்ல அதுக்கு. இப்போ ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே தழைகள் சிதைய சிதைய பார்த்தீங்கன்னா நம்ம அமுத்தி விட தண்ணீர் அளவும் குறைஞ்சிருச்சு மேலேருந்து. திரும்ப பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்திங்கன்னா அது ஃபுல்லாக தான் இருக்கும். ஒரு 4 நாள் 5 நாளைக்கு மேலே பார்த்திங்கன்னா தழைகள் ஃபுல்லாமே சிதைய ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு இன்னும் பார்த்திங்கன்னா சுற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மூணாவது நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தழைகள்லாம் பார்த்திங்கன்னா நிறம் மாறிட்டே இருக்குது. பச்சையிலிருந்து வேறு நிறத்துக்கு மாறிட்டே இருக்குது. இதில் என்னென்னலாம் கலந்துருக்கு பார்த்திங்கன்னா தண்ணி, கோமியம், அதோட நிலத்து ஓரங்களில் இருக்கிற ஆடு மாடுகள் மேயாத கசப்பு தன்மை வாய்ந்த செடிகள் ப்ளஸ் பால் தர செடிகள், அப்புறம் நறுமணம் வர செடிகள், இதுபோல் ஒரு 4 வகையான செடிகளை நாம் போட்டு வச்சுருக்கோம். நல்லா ஊற வச்சுருக்கோம். இது தினமும் பார்த்திங்கன்னா நம்ம காலை மாலை 2 வேளையும்.